இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். Pothys Swarna Mahal, இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Pothys Swarna Mahal வழங்கும் kalyanamalai நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சி. இணைந்து வழங்குபவர்கள் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் பாரிவேர். நல்லன எல்லாம் தரும் அம்பிகை.
மீனாட்சி அப்படின்னு சொல்லக்கூடியவளை பத்தி பார்த்தோம். இந்த மீனாட்சிங்கிற பேரை சொன்ன உடனே அடுத்து காதுல வர பெயர் எது? காமாட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி அப்படின்ட்டு இந்த மூவர் பெரும்பாலான நேரத்துல நம்ம சொல்லக்கூடிய திருநாமங்களாக இருக்கு. அப்படி அடுத்து காமாட்சிங்கிற அந்த ஸ்வரூபத்தினுடைய ஒரு மேன்மை என்னங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். பெரும்பாலானவர்களுக்கு தெரியும், சக்தி பீடங்கள்னு உண்டு. அந்த சக்தி பீடங்கள்ல அம்பாளுடைய ஒட்டியான பகுதியானது எங்க வந்து விழுந்ததோ அந்த இடத்த காஞ்சிபுரம்னு சொல்றோம். காஞ்சினா ஒட்டியான பகுதின்னு பெயர். அந்த காஞ்சி விழுந்த இடம்ங்கிறதுனால காஞ்சிபுரம்னு சொல்றது. சத்யவிரத கஷேத்திரம் அப்படின்னு எல்லாம் சொல்றோம். இந்த காஞ்சி காமாட்சியை பத்தி சொல்லும் பொழுது கஞ்சி குடியாள் கம்பஞ்சோறு உண்ணாள் அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்கு. அவ கஞ்சி சாப்பிட மாட்டா, கம்பம் சோறு சாப்பிட மாட்டா அப்படின்னு நம்ம அதுக்கு அர்த்தம் படுத்திக்கிறோம் இல்லையா? ஆனா உண்மையா அதற்கு வேற ஒரு அர்த்தம் சொல்லப்படுகின்றது. தமிழ் அப்பேற்பட்ட மொழி. கஞ்சி குடியாள்னா என்ன? கஞ்சின்னு சொல்லக்கூடிய காஞ்சியில் குடி இருப்பவள் கஞ்சி குடியாள். கம்பஞ்சோறு உண்ணாள் அப்படின்னா என்ன? பெரும்பாலான சைவ ஆலயங்களுக்கெல்லாம் போனா பரமேஸ்வரனுக்கு நிவேதனம் ஆனதுக்கு அப்புறம் தான் அம்பாளுக்கு இல்லையா? பரமேஸ்வரனுக்கு சிவபெருமானுக்கு முதல்ல நிவேதனமாகும், அதுக்கப்புறம் தான் அம்பாளுக்கு நைவேத்தியமாகும், அவ சாப்பிடுவா. ஆனா இங்க ஏகம்பன் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த நைவேத்தியத்தை அம்பாள் சாப்பிட மாட்டாளாம், அவளுக்குன்னு தனியா எல்லாம் உண்டு. அதனால கம்பன் சோறு உண்ணாள் அப்படின்ட்டு காமாட்சியினுடைய ஒரு பெருமையை சொல்லி ஆரம்பிக்கும். காமனை ரட்சித்த அக்ஷி. காமன்கிறது யாருன்னா மன்மதன். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சரித்திரம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பார்வதி கல்யாணத்துக்கு முன்னாடி மன்மதன் பஞ்சபாணங்களை சிவபெருமான் மீது பிரயோகிக்க சிவபெருமான் ஆழ்ந்த யோகத்துல இருந்ததுனால நெற்றிக்கண் திறந்தது. அதனால மன்மதனை அவர் பஸ்மமாக்கி விட்டார். இது எல்லாருக்குமே தெரியும். இப்ப பஸ்மமான மன்மதன் அதன் பிறகு பார்வதி கல்யாணத்துல ரத்தி தேவி கண்ணுக்கு மட்டும் தெரியற மாதிரி கொண்டு வந்தார். எல்லாம் உண்டு. ஆனா மன்மதனுக்கு மனசுல ஒரு வருத்தம் இருந்துட்டே இருக்கான். ஏன்னா இவருக்கு ஒரு டைட்டில் வச்சுட்டார், காமதகன கபாலி அப்படின்னு வச்சுட்டார். மன்மதனையே எரிச்சவர் அப்படின்னு எல்லாம் பரமேஸ்வரனுக்கு டைட்டில் அவார்டு குமி ஆரம்பிச்சதான். அப்போ மன்மதனுக்கு மனசுல ஒரு வேதனை. அம்பாள்கிட்ட வந்து சொல்றாராம், நான் என்ன தப்பு பண்ணினேன், அத்தனை பேரும் மன்மதன்னா ஏதோ வில்லன் அப்படிங்கிற மாதிரினா இப்ப பார்த்துட்டு இருக்கா.
சாக்த உபாசனையில க்ளீம் அப்படின்னு சொல்லக்கூடிய பீஜம் மன்மதனுக்கு உரித்தானது. அப்ப அத்தனை பேரும் என்ன தவறா பார்த்துட்டு இருக்காளே, உங்க கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காகத்தானே நான் எரிஞ்சு போனேன். சரி, எரிந்து போனதோடு விட்டா பரவாயில்ல, எரியற நெருப்புல எண்ணெயை விடுவது போல மன்மதன் தப்பானவன் எல்லாருக்கும் போய் சேர்ந்ததே, இந்த எண்ணம் மாறணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, பரமேஸ்வரன் என்னை வந்து சரணடைஞ்சுட்டா போரும் நானா மன்மதன். அம்பாள் பார்த்தா நீ எரிஞ்சது பார்த்தாதான் நானும் எரியணுமான்னு கேட்டாளாகும். நான் போய் கேட்டாலும் அதே நெற்றி கண் தான் எனக்கும் அப்படின்னு சொல்றான். அப்போ மன்மதன் இல்லை இல்லை, அம்மாவான நீ நினைத்தால் முடியாதது இருக்குமா என்ன, நானிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடியது போதாதா, அதற்கெல்லாமே விமோசனம் நீதானே கொடுக்கிற, அருளமுதை பருக அம்மா என்று அலறுவதை கேட்க ஆனந்தமா, இவ்வளவு நேரம் வந்து உன்னை கூப்பிடுறேனே எனக்காக பண்ணுன்னு சொல்ல, அம்பிகை பரமேஸ்வரனை பிரியமா ஒரு பார்வை பார்த்து விட்டு சத்யவிரத கஷேத்திரத்துல வந்து ஏக ஆம்ரம், ஒரே ஒரு மாமரம் இருக்கு, வேதமே விருட்சம், 4 கிளைகள் இருக்கு அதுல. அந்த மரத்துக்கு கீழே சிவபெருமான் லிங்கம் ஒன்றை செய்து அந்த ஏக ஆம்ரத்துக்கு கீழே இருக்கிற ஈஸ்வரன் ஏக ஆம்ர ஈஸ்வரன், ஏகாம்பரேஸ்வரர்னு பேர் அவருக்கு. அந்த இடத்துல இருந்து அவ தபஸ் பண்றா. அப்படி தபஸ் பண்ணும் பொழுது பரமேஸ்வரன் எல்லா இடத்துலயும் தேடிட்டு வரார். இவ என்ன திடீர்னு என்னை வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டாளே, என்னுடைய மனைவி இல்லாம நான் எப்படி இருப்பேன்னு தேடிட்டு வரார். அம்பிகைகிட்ட வந்து சொல்றார், என்னோடு வான்னு கூப்பிட்டா ஒரு கல்யாணமாகாத கன்னி பெண்ணிடத்துல வந்து இப்படித்தான் பேசுறதா, நான் கல்யாணமாகாத பெண் கிளம்புங்கள் அப்படின்னா என்னோடு வான்னு கையை பிடிச்சு இழுக்க போனார். அப்ப அவ சொல்றா, நான் உங்களோட வரமாட்டேன், வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், உங்களோட நான் வரணும்னு சொன்னா நீங்க யுத்தம் பண்ணி ஜெயிச்சா உங்களோட வரேன். யாரோட யுத்தம் பண்ணணும்? மன்மதனோட யுத்தம் பண்ணணும். மன்மதனோட எதுக்கு நான் யுத்தம் பண்ணணும்னு கேட்டார். இல்ல, மன்மதனை யுத்தம் பண்ணாம நீங்க சரணடைந்து விட்டாலும் பரவாயில்ல, நான் உங்களோட வரேன். ஆனா நீங்க அதை செய்ய போவதில்லைன்னு எனக்கு நன்றாக தெரியும். அதனால யுத்தம் பண்ணி மன்மதனை ஜெயித்து விட்டு பின்னர் என்னோடு வரணும் அப்படின்னு கேட்க, அம்பிகை கோட்டி மன்மதர்களை உருவாக்கினா. அந்த சமயத்துல கோட்டி மன்மதர்கள் வந்தார்கள். அதே போல மகாவிஷ்ணு தன்னுடைய சகோதரியை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கோட்டி விஷ்ணுக்களை உருவாக்கினாராம். இந்த பக்கம் பரமேஸ்வரன் என்ன பண்ணினார்? கோட்டி ருத்ரர்களை உருவாக்கினாராம். இந்த கோட்டி ருத்ரர்களுக்கும் கோட்டி மன்மதர்களுக்கும் யுத்தம் நடக்கிறது. யுத்தத்துல என்னாச்சு? அம்பாளுடைய பார்வை மன்மதன் பக்கம் இருந்தது, அதனால மன்மதனே வென்றான். அப்ப பரமேஸ்வரனுக்கு வேற வழி இல்லை, மன்மதனை சரணடைய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகின்றது.
இங்க மன்மதனுக்கு பரம சந்தோஷமானது. அம்பாள்கிட்ட வந்து சொன்னார், போரும் போரும், கொஞ்ச காலம் பண்ணினாலும் போரும், இதுவே எனக்கு சந்தோஷம் என்று சொல்ல, அம்பிகை பரமேஸ்வரன்ட்ட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று சொல்லி பிரம்மதேவரை வரவழைத்து காமாட்சி கல்யாணம் என்று சொல்லக்கூடியது நடந்தது. காமனை அக்ஷிக்த ரக்ஷி அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த காமன் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எங்க கொண்டு போய் உட்காத்தி வைக்கிறது? இத்தனை பேர், ஒருத்தரா ரெண்டு பேரா, கோட்டி காமன்கள் இருக்கா, கோட்டி ருத்ரர்கள் இருக்கின்றார்கள், கோட்டி விஷ்ணுக்கள் இருக்கின்றார்கள். அம்பாள் சொன்னாளாம், இப்படி ஒரு லீலை நிகழ்ந்தது என்பதற்காக எல்லா அவாவா விமானத்திலேயே போய் இருக்கட்டும், என்னுடைய விமானத்தை கோட்டி காமன்கள் அலங்கரிப்பார்கள். அதே போல ஏகாம்பரநாதனுடைய விமானமானதை கோட்டி ருத்ரர்கள் அலங்கரிக்க, தேவராஜ பெருமாள் என்று சொல்லக்கூடிய வரதன் இருக்கக்கூடிய திருத்தலத்தை கோட்டி விஷ்ணுக்கள் அலங்கரிக்கட்டும்னு சொன்னார். அதனால தான் இன்னைக்கும் என்ன சொல்றோம், காஞ்சி காமகோட்டி விமானம்னு சொல்றோம் இல்லையா? கோட்டி காமன்கள் இருக்கிற விமானம் அது காமகோட்டி விமானம் அப்படின்னு சொல்றோம். அதே போல கோட்டி ருத்ரர்கள் இருக்கிறதுனால தான் ஏகாம்பரநாதர் விமானத்தை ருத்ரகோட்டி விமானம்னு சொல்றோம். இந்த பக்கம் விஷ்ணு கோட்டி விமானம்னு பேரு வரதராஜ பெருமாளுடைய விமானத்திற்கு. அப்படி காமனை ரட்சித்த அக்ஷி கொண்ட காமாட்சியை பற்றி அடுத்த கீர்த்தனையை பார்க்கலாம்.
ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே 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 ஜனனி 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 ஜனனி. கான வினோதினி காமாட்சி கான வினோதினி காமாட்சி கான வினோதினி காமாட்சி கான வினோதினி காமாட்சி கமலத்திருபதமே பணிந்தேன் அனுதினமே. கமலத்திருபதமே பணிந்தேன் அனுதினமே. வரமருளும் கமலத்திருபதமே பணிந்தேன் அனுதினமே. வரமருளும் கமலத்திருபதமே பணிந்தேன் அனுதினமே. வரமருளும் ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜனனி. பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. கடை கண் பாராயோ கருணை பொழிவாயோ. கடை கண் பாராயோ கருணை பொழிவாயோ. பாடலீஷ பிரிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள் ஜனனி. பாடலீஷ பிரிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள் ஜனனி. ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜகத்காரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜனனி.
Pothys Swarna Mahal வழங்கும் kalyanamalai நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சி. நல்லன எல்லாம் தரும் அம்பிகை.
எப்போ நவராத்திரின்னு சொல்லியாச்சோ அப்போ மூன்று தேவியரையும் ஸ்மரிக்கிறது தானே வழக்கமாக இருக்கு. சிவனுக்கு ஒரு ராத்திரின்னு சொன்னா அம்பாளுக்கு 9 இரவுகள். மகாலட்சுமியினுடைய ஒரு பெருமை என்ன, அவளுடைய மகிமை என்னங்கிறத பார்க்க போறோம். மகாலட்சுமி அப்படின்னு சொல்லும் பொழுது